வணக்கம், நான் Sutherson Mahesh. மகாராஷ்டிரா மாநிலத்துல உள்ளாட்சி தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. கிராம பகுதிகளுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. மாநகராட்சிகளுக்கான தேர்தல் வரக்கூடிய 15ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. 16ஆம் தேதி 29 மாநகராட்சிக்குமான தேர்தல் முடிவுகள் வெளிவரவிருக்கிறது. ஸோ அதுல பெரிய மாநகராட்சி மும்பை மாநகராட்சி. கிட்டத்தட்ட 70,000 கோடிகளுக்கு மேல பட்ஜெட் போடக்கூடிய ஒரு பெரிய மாநகராட்சி. நிறைய டெண்டர்ஸ், நிறைய கான்ட்ராக்ட்ஸ், பணம் கொளிக்கக்கூடிய மாநகராட்சி. அதனாலேயே BMC Bombay municipal corporation இது சம்பந்தமான ஒவ்வொரு நகர்வுமே தேசிய செய்தியா வந்துட்டு இருக்குது. ஸோ பிஎம்சியை பொறுத்த மட்டும் இல்ல, மும்பை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் இல்ல, சிவசேனா ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி. சமீப காலங்கள்ல bjpயும் அங்க வந்து ஸ்ட்ராங்காவே ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா, ராஜ் தாக்கரேவினுடைய மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா, இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. ஸோ இந்த அலையன்ஸ் வர்சஸ் eknath ஷிண்டேயினுடைய சிவசேனா அண்ட் bjp, இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அலையன்ஸா களம் காண்றாங்க. மொத்தமா 227 இடங்கள் இருக்குது. 114 பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் மெஜாரிட்டியோட மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுவார்கள். தொடர்ந்து மும்பை மாநகராட்சி சார்ந்த பல கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோல நாம ஆஸ் இந்தியா ஸ்ட்ராட்டஜிஸ் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமா யார் எவ்வளவு இடங்களை பிடிப்பார்கள் அப்படின்றத சொல்லாம ஒவ்வொரு சமூக மக்களும், ஒவ்வொரு கம்யூனிட்டி பீப்புள்ஸ், அது சமூகம் சார்ந்து இருக்கலாம், ஆண்கள் பெண்கள் சார்ந்து இருக்கலாம், மொழி சார்ந்து இருக்கலாம், இவர்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்களை பொறுத்த மட்டும் bjp சிவசேனா அலையன்ஸுக்கு 50% பேர் வாக்களிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தவ் தாக்கரே சிவசேனா அண்ட் MNS இந்த கூட்டணிக்கு 22% பேரும், காங்கிரஸுக்கு 15% பேரும், மற்ற கட்சிகளுக்கு 13% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களை பொறுத்த மட்டும் 11% பேர் bjp அண்ட் சிவசேனாவுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 28% பேர் உத்தவ் தாக்கரே சிவசேனா அண்ட் MNSக்கு வாக்களிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு 41% பேரும், மற்ற கட்சிகளுக்கு 20% பேரும் ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மராத்தியர்கள், இவர்கள்ல 42% பேர் bjp Eknath Shinde சிவசேனாவுக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 44% பேர் உத்தவ் தாக்கரே சிவசேனா அண்ட் MNS கூட்டணிக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு 4% பேரும், மற்ற கட்சிகளுக்கு 11% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. மராத்தியர்களினுடைய ஓட் பேங்க் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே சிவசேனா அண்ட் MNS சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாதி பேர் bjp அண்ட் eknath shinde சிவசேனாவுக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது Gujarati, North Indian, South Indian and மற்றவர்கள், சிறுபான்மையினராக இருப்பாங்க இல்லையா, மொழி வாரியா மாநிலம் இல்லாதவர்களா இருப்பாங்க இல்லையா, அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட 53% பேர் bjp and Eknath Shinde Shiv Sena இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 15% பேர் உத்தவ் தாக்கரே சிவசேனா MNSக்கு வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 19% பேர் காங்கிரஸுக்கும், 13% பேர் மற்ற கட்சிகளுக்கும் வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓவராலா ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா NDA alliance 39% வாக்குகளையும், உத்தவ் தாக்கரே சிவசேனா MNS இவர்கள் 27% வாக்குகளையும், காங்கிரஸ் 20% வாக்குகளையும், மற்றவர்கள் 14% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்திற்கும் முதல் இடத்துக்கும் இடையில கேப் கிட்டத்தட்ட 12% இருக்குது. So NDA, BJP and Eknath Shinde Shiv Sena இவர்கள் மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த வாக்கு சதவீதம் வழியா நம்மால கணிக்க முடிகிறது. இதுதான் ஏஸ் இந்தியா ஸ்ட்ராட்டஜிஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய மும்பை மாநகராட்சி சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.